Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் நான்குநேரி பகுதியை சேர்ந்த பறையர் சமூகத்தை சேர்ந்த சூர்யா என்பவருக்கும் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியை சேர்ந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்த மேரி என்ற பெண்ணுக்கும் காதல் ஏற்பட்டு திருமணம் செய்து கொண்ட நிலையில் உயிருக்கு பாதுகாப்பு கேட்டு நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தஞ்சம் புகுந்து பரபரப்பான புகாரை அளித்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நாடார் சமூகம் மற்றும் பறையர் சமூகத்தை சேர்ந்த தங்களுக்கு காதல் திருமணம் செய்து கொண்டதால் பெற்றோர்களால் உயிருக்கு பாதுகாப்பு நாடார் மற்றும் பறையர் சமூகத்தை சேர்ந்த தங்களுக்கு நாடார் மற்றும் பறையர் சமூகத்தை சேர்ந்த நாங்கள் காதல் திருமணம் செய்து கொண்டதால் பெற்றோர்கள் கொலை மிரட்டல் விடுக்கின்றனர். ஆகவே தங்கள் உயிருக்கு பாதுகாப்பு தரும்படி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் பரபரப்பான புகாரை அளித்துள்ளனர். மேலும் ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட காரணத்தால் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் எனவும் அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர். அந்த வீடியோ தற்பொழுது பார்க்கலாம்.
என் பேர் சூர்யா. நான் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவன். எனக்கு வயசு 23. நாங்கள் ரெண்டு பேரும் ஜாதிய மதம் கலப்பு திருமணம் பண்ணியிருக்கிறோம். எங்கள் அப்பா மேலே எனக்கு பிரச்சனை. அவர் எங்கள் உயிருக்கு வந்து எங்களை கொன்றுவேன் அப்படி சொல்லி மிரட்டுதாரு.
அதனால் பாதுகாப்பு
அதுக்காக எனக்கு எஸ்பி ஆஃபீஸுக்கு ஒரு மனு கொடுத்துட்டு, மாவட்ட செயலரை பார்த்து பேசி எடுத்து ஒரு எஸ்பி ஆஃபீஸில் ஒரு மனு கொடுத்துட்டு எங்கள் உயிர் பாதுகாப்புக்கு வந்திருக்கிறோம். எங்கள் உயிர் பாதுகாப்பு கிடைக்கணும் எங்களுக்கு.
மேரி, வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சேர்ந்தவர். வந்து விருப்பப்பட்டு தான் மேரேஜ் பண்ணோம். அது வந்து ஜாதி பிரச்சனால அப்பா வந்து வேணாம் அப்படின்றாரு. எங்களுக்கு வந்து இதுக்கு என்ன முடியும்னு சொல்லிட்டு காவல்துறை கேட்டு வந்திருக்கோம்.
என்ன மாதிரியான த்ரெட்டிங் இருக்குது? என்ன மாதிரியான மிரட்டல் இருக்குது
மிரட்டல்கள்லாம் வேணாம் அப்படின்ற இது சொல்கிறோம்.
உங்கள் வீட்டிலேயா?
எங்கள் வீட்டில் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி இல்லைன்னா என்ன செய்வாங்களா அவங்க?
அவங்க வந்து அப்பா வந்து நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லுவார்.
அதனால் எஸ்பிட்ட பாதுகாப்பு கேட்குறீங்க.
நாங்கள் இஷ்டப்பட்டு தான் சார் வந்தோம்.
என் பேர் மணிகண்டன். நான் நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர், புரட்சி பாரதம் கட்சியினர். தம்பி நம்ம நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த தம்பி பேர் சூர்யா. சகோதரி வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை சேர்ந்த பொண்ணு, உயர் சமூகத்தை சேர்ந்த பொண்ணு, அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பையன். இருவருடைய விருப்பத்தின் பேரில் ஒருவருக்கு ஒருவர் விரும்பி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இன்றைக்கி அவங்க ஃபேமிலியிலேருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு உயிர் பயத்தை காட்டுற மாதிரி ஒரு கொலை மிரட்டல் விடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, சகோதரனுடைய உறவு முறையான பொண்ணு, சகோதரியான பொண்ணை வந்து அவனுடைய குழந்தையோட அவங்க கூட்டிகிட்டு போய் அவங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க இப்போ. அதனால் இப்போ அங்கே இருக்கவங்களுக்கும் பாதுகாப்பு வேணும், இந்த சின்ன பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்பு வேணும். அதனால் நாங்கள் மாவட்ட எஸ்பிஐ பார்த்து ஒரு மனு கொடுத்து எங்களுடைய உயிருக்கும் அங்கே கூட்டிகிட்டு போய் வச்சுருக்க அந்த குடும்பத்தோட உயிருக்கும் பாதுகாப்பு வேணும்ட்டு நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். இதை அரசு நிர்வாகம் உடனே தலையிட்டு அவங்கள மீட்டு தந்து இவங்களுக்கும் பாதுகாப்பு வழங்கணும்னு இதன் வாயிலாக கேட்டுக்கிறேன்.
ஓகே சரி.